DigiArivu அப்படிங்கிற ஒரு புதிய பாடத்திட்டம் நவம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தமிழ்நாட்டில் அறிமுகம் செய்யப்பட்டது. DigiArivu அப்படின்னா எம்பவரிங் ஸ்டூடெண்ட்ஸ் த்ரூ டெக் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில்நுட்பத்தின் மூலமாக மாணவர்களின் திறன் மேம்பாடு. இந்த DigiArivu அப்படிங்கிற பாடத்திட்டத்தை சாம்சங்கும் United Nations Global Compact Network India இந்த அமைப்பும் இணைந்து இந்த DigiArivu அப்படிங்கிற பாடத்திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா ஸ்டெம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் ஆகிய பாடத்திட்டங்களை உள்ளடக்கிய ஸ்டெம் பாடத்திட்டத்தின் மூலமா மாணவர்களுடைய கற்றல் திறனை மேம்படுத்துது. முதல் கட்டமா காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்கள்ல பத்து அரசு பள்ளிகளில் இந்த திட்டம் தொடங்கப்படுது. இதுல முதல் கட்டமா மூவாயிரம் மாணவர்களுக்கு வந்து பயிற்சி அளிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பள்ளிகளோட உட்கட்டமைப்பு வசதியை மேம்படுத்துவாங்க. ரெண்டாவது, மாணவர்களுக்கு வந்து மின்னணு கற்றல் மற்றும் ஸ்டெம் கற்றலுக்கு வழிகாட்டுதல் பண்ணுவாங்க. மூணாவது, ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. நாலாவது, மாணவர்களுக்கு வந்து ஒரு ஒருங்கிணைந்த ஆதரவும் இந்த திட்டத்தில் கொடுக்கப்படுகிறது. நன்றி.